அனைவருக்கும் வணக்கம். பாய் தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது சோழர்கள் ஆண்டார்கள் அவர்களுடைய வரிசை முறை, அதாவது எந்தெந்த சோழர்களுக்கு எந்தெந்த சோழர்கள் என்பது பற்றி காண இருக்கின்றோம். முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க கருத்திற்குள் செல்லலாம். முதலாவதாக முற்கால சோழர்கள் பிற்கால சோழர்கள் என்று பிரிப்பார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். பார்த்தோமானால் முற்கால சோழர்களுக்கும் பிற்கால சோழர்களுக்கும் இடையில் சுமார் 500 ஆண்டுகள் இடைவெளி இருக்கிறது. சரிங்களா? இப்போ சங்க இலக்கியங்களின் மூலமாக நாம் முற்கால சோழர்கள் 20 பேர் பற்றி அறிய முடிகின்றது. அதாவது பெயர் மட்டும்தான். ராஜசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி, லவந்திகை பள்ளி துஞ்சிய நலங்கிள்ளி, உருவப்பகிரேர் இளஞ்சேர் சென்னி, ஏனாதி திருக்கிள்ளி, கரிகால் பெருவளத்தான், சூறாப்பள்ளி துஞ்சிய பெருந்திருமாவளவன், குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன், கோப்பெரும் சோழன், செருப்பால் எறிந்த இளஞ்சேர் சென்னி, தித்தன், தொலைபுக்க பெரியோன், தூங்கையில் எறிந்தோன், நலங்கிள்ளி, நல்லுருத்திரன், நெடுங்கிள்ளி, நெய்தலங்கானல் இளஞ்சேர் சென்னி, போர்வை கோப்பெருநற்கிள்ளி, மாவளத்தான், முடித்தலை கோப்பெருநற்கிள்ளி, வேல்பல் தடக்கை பெருநற்கிள்ளி. அப்ப 20 பேர் இருந்திருக்காங்க முற்கால சோழர்களாக என்று சங்க இலக்கியங்களின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. இப்ப இத்தனை பேர் இருந்தாலும் நமக்கு குறிப்புகள் கிடைக்கணும் இல்லையா? அந்த மாதிரி கிடைப்பது 5 பேர் பற்றி தான். அவர்கள் யார் யார்? கரிகாலன், நலங்கிள்ளி, கிள்ளிவளவன், கோப்பெரும் சோழன், பெருங்கிள்ளி. சரிங்களா? இது முற்கால சோழர்கள். இப்ப அடுத்ததாக பிற்கால சோழர்கள். அவர்கள் பார்த்தீங்கன்னா 21 பேர் இருந்திருக்காங்க. அவங்க 2 பிரிவாக பிரிப்பார்கள் வரலாற்று ஆய்வாளர்கள். அதாவது இடைக்கால சோழர்கள் என்றும் சாளுக்கிய சோழர்கள் என்றும் பிரிப்பார்கள். இந்த இடைக்கால சோழர்கள் 13 பேர், சாளுக்கிய சோழர்கள் 8 பேர். சரிங்களா? இப்ப இடைக்கால சோழர்கள் யார் யார் பாருங்களேன். விஜயாலயன் கிபி 850 முதல் 871 முதல், பரகேசரி என்பது பட்டப்பெயர். சரிங்களா? அடுத்து ஆதித்தன் 871 முதல் 907 வரை ஆதிகேசரி. அடுத்து பராந்தகன் 907 முதல் 948, கண்டராதித்தன் 949 முதல் 962 வரை ராஜகேசரி எனப்பட்டவன். அரிஞ்சயன் 962 முதல் 963, சுந்தரன் 957 முதல் 973 வரை. இரண்டாம் பராந்தகன் என்று அழைக்கப்பட்டவன். உத்தமன் 970 முதல் 985. ராஜராஜன் 985 முதல் 1014. ராஜேந்திரன் 1012 முதல் 1044. ராஜாதி ராஜன் 1018 முதல் 1954. இரண்டாம் ராஜேந்திரன் 1062 முதல் 1063 வரை. வீரராஜேந்திரன் 1063 முதல் 1069 வரை. கோ பரகேசரி அவனது பட்டப்பெயர். அடுத்து அதிராஜேந்திரன் 1068 முதல் 1070 வரை. அதாவது இந்த பிற்கால சோழர்களை முதலாவதாக இருக்கின்ற சோழர்கள் 13 பேர். அடுத்து சாளுக்கிய சோழர்கள் எனப்பட்ட 8 பேர். அவர்கள் யார் யார்? முதலாம் குலோத்துங்கன் 1070 முதல் 1120. விக்கிரமன் 1118 முதல் 1135. இரண்டாம் குலோத்துங்கன் 1133 முதல் 1150. இரண்டாம் ராஜராஜன் 1146 முதல் 1163 வரை. இரண்டாம் ராஜாதிராஜன் 1153 முதல் 1179 வரை. மூன்றாம் குலோத்துங்கன் 1178 முதல் 1216 வரை. மூன்றாம் ராஜராஜன் 1216 முதல் 1246 வரை. மூன்றாம் ராஜேந்திரன் 1246 முதல் 1279 வரை. இவர்களோட பார்த்தீங்கன்னாக்கா அந்த 1279க்கு அப்புறம் இந்த சோழ ராஜ்யம் வந்து முடிவுக்கு வருகின்ற இப்ப. சரிங்களா? இதுல ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும், நம்முடைய இந்த முற்கால சோழர்கள் பிற்கால சோழர்கள் என்று நாம் பார்த்தோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த பிற்கால சோழர்களில் முதலாவதாக இருக்கின்றார் அல்லவா விஜயாலயன், இவர்தான் வந்து இந்த சோழ பரம்பரையை மீண்டும் உருவாக்கியவர் என்று அழைக்கப்படுகின்றார். அதை மீண்டும் உருவாக்கியவர் அப்படிங்கிறது. ஆனால் தேர்வில் பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு தெரிவுடையில வந்து சோழ வம்சத்தை உருவாக்கியவர் யார் என்று கேட்பார்கள். இந்த தெரிவுடைகள்ல இதுதான் சரியான விடையாக அமையும். சரிங்களா? அதனை பார்த்து கொள்ளுங்கள். ஆக சோழர்கள் வந்து அவர்களுடைய ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறது அவர்களுடைய வரிசை முறை, அந்த மன்னர்களுடைய வரிசை முறை என்று பார்க்கும்போது முற்கால சோழர்கள் பிற்கால சோழர்கள் என்று பார்த்தோம். பிற்கால சோழர்களையும் இரண்டு பிரிவாக, இடைக்கால சோழர்கள், சாளுக்கிய சோழர்கள். இவர்கள் 13 பேர், இவர்கள் 8 பேர்னு. இதுல பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னாக்கா என்னமா இந்த மாதிரி வருது பார்த்தீங்கன்னா 35 வரைங்கிறோம். ஆனால் 33 நீங்க ஆரம்பிக்குது. அப்ப என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா வரலாற்று சான்றுகள் நமக்கு இப்படி தம்ப நமக்கு கிடைக்கின்றன. சரிங்களா? ஆக இது வரைக்கும் நம்ம சோழர்களை பற்றிய அவர்கள் மன்னர்களின் வரிசை முறை பற்றி நாம் பார்த்தோம். இதே போன்று சேர மன்னர்களுடைய வரிசை முறை பற்றிய பதிவும் இருக்கின்றது, தொடர்பான பதிவுகளும் இருக்கின்றன. அவற்றை இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து பதியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.